எவனாயிருந்தா எனக்கு என்ன? நாங்கள் மர்மம், நாங்கள் வலிமை, அவர்கள் விளம்பர சதகாவை எதிர்த்து நிற்போம். என்னை பிடிச்சா பிடி, என் முடியை கூட கூட முடியாது. நாம் ஒன்று பருவம், நீ கெட்டவன் என்றால் நான் உன் வில்லன். எவனாயிருந்தா எனக்கு என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ளம் கொண்ட மக்களே, நானும் என்கேகேஎன் டீம் பேஜையும் அதே மாதிரி ஆசிஃப் அஸ்லமுடைய பேஜையும் கடந்த சில காலங்களாக தொடர்ந்து பார்த்து கொண்டு வருவோம் என்ற வகையில் இந்த பதிவை நான் வைக்கிறேன். இரண்டு பக்கத்தையும் கூட்டி கழித்து பார்க்கும்போது என்கேகேஎன் டீம் செய்வது அல்லாவுக்கு பொருத்தமான மிகவும் ஒரு நல்ல வேலையாக எனக்கு படுகிறது. காரணம் என்னவென்றால், ஆசிஃப் அஸ்லம் சிறு பிள்ளைகளை காட்டி காட்டி, அது மட்டுமல்ல அவன் செய்யக்கூடிய கூத்துகளை பார்க்கும்போது உண்மையிலே மனம் வருந்துகிறது. இதனை பற்றி மக்களுக்கு நானும் தெளிவுபடுத்தவில்லை என்றால் நானும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் உள்ளது. முதலில் அந்த ரவுலத்துல் உலமா கட்டப்பட்டிருக்கும் ஊரில் ஊர் ஊரில் உள்ள மக்கள் மக்களுக்கு ஒரு சிறு சிறு அறிவுரை சொல்ல வேண்டியுள்ளது. ஊர் மக்களே, நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் நல்ல ஒரு மூளையை தந்துள்ளான். அதனை யோசித்து செயல்பட செயல்படக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். இரண்டு பே ஃபேஸ்புக் பேஜிலும் வரக்கூடிய கொமெண்ட்ஸ்களை பாருங்கள். நான் ஊர் மக்களுக்கு குறை சொல்வதாக நினைக்க வேண்டாம். இது ஒரு புத்தியாகத்தான் சொல்கிறேன். மற்றது நான் உங்களிடம் மன்றாடி கேட்கிறேன். இப்படி அனா அடாவடித்தனமாகவும் அனாச்சாரமாகவும் நடந்து கொள்ள ஊரில் இப்படி ஒருவனை வைக்க வேண்டாம். தனது சொந்த தேவைக்காக இந்த பிள்ளைகளை காட்டி காட்டி சம்பாதித்து இந்த ஆசிஃப் அஸ்லமும் அம்ஜாடும் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறார்கள் என்பது உங்களுக்கு நல்லா தெரியும், விளங்கும். இந்த ஆசிஃப் அஸ்லம் பல முறை கூறியுள்ளான். அதாவது அவன் இதில் சேரக்கூடிய பணத்தில் நூற்றுக்கு இருபது வீதம் அவன் எடுப்பதாக. அப்படி கணக்கு பார்த்தால் ஒரு கோடி சேரும் இடத்தில் அவன் இருபது லட்சம் ரூபாய் அவன் எடுக்கிறான். இதுவரை எத்தனை கோடி சேர்த்திருப்பான்? குறிப்பாக ஒரு சாதாரணமாக ஒரு நாலு கோடி என்று வைத்துக் கொள்வோம். நாலு கோடி என்று வைத்தால் அவன் எண்பது லட்சம் அவன் எடுத்திருக்கிறான். ஏன் இதனை நீங்கள் கணக்கு பார்ப்பதில்லை? சரி, நாங்கள் இப்படி யோசிப்போம். இவன் ஒவ்வொரு வீடியோவிலும் இத்தனை கல் வேண்டும், இத்தனை கம்பி வேண்டும், இத்தனை மணல் வேண்டும், இத்தனை வேலையாட்கள் வேண்டும், இத்தனை கணு உள்ளது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கணக்கு எல்லா கணக்கையும் அவன் சொல்கிறான். அத்தோடு இவர் இவ்வளவு பணம் போட்டுள்ளார், இவர் இத்தனை சிமெண்ட் பேக் வாங்கி தந்தார், இவர் இத்தனை கல் லோட் வாங்கி தந்தார், இவர் இத்தனை கம்பி வாங்கி தந்தார், இப்படியெல்லாம் கணக்கு காட்டி கொண்டு போகிறான். ஏன் ஊர் மக்களாகிய நீங்கள் இவனிடம் கூற முடியாது, சரி வரக்கூடிய பணத்தை இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தானே வருகிறது, இந்த பணத்தை நீ இது இதே ஃபேஸ்புக் பேஜில் ஏன் இந்த பேங்க் பேங்க் அக்கௌண்ட்டில் வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை ஒவ்வொரு நாளும் இந்த நாள் இவ்வளவு வந்திருக்கிறது, இதில் இவ்வளவு நாங்கள் எடுத்துள்ளோம், இதனை ஏன் கணக்கு காட்ட முடியாது? ஊர் மக்களாகிய உங்களுக்கு முடியும். இந்த ரவுலத்துல் உலமா மதரசாவுக்கு சென்று நிர்வாக சபையை சந்தித்து அவர்களிடம் கேளுங்கள், நீங்கள் இவ்வளவு பணம் வருகிறது, எங்கே பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், இதை கேட்டு இதுக்குள்ள செலவுகள் என்ன, எப்படி செலவழித்துள்ளீர்கள், இதுக்குரிய இதுக்குரிய பில்லுங்க எல்லாம் கேட்டு போட்டு இதனை இதே ஃபேஸ்புக் பேஜில் அந்த வந்த பணத்தையும் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டையும் யார் அனுப்பினார்கள் என்பதையும் ஃபேஸ்புக் பேஜில் அழகாக போடலாம்.
அப்படி போட்டால் பணம் கொடுத்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவரும் பார்ப்பார்கள், நான் கொடுத்த பணம் இங்கே வரவு வைக்கப்பட்டுள்ளது. இது அதே மாதிரி சாமான்கள் வாங்கும்போது அந்த கடை முதலாளி கொடுத்த பில்லும் அது அதில் இணைக்கப்பட வேண்டும். இணைக்கப்பட்டால் அந்த கடை முதலாளி யோசிப்பார், சரி நான் கொடுத்த பில் தான் இது, இது உண்மையான பில் என்பதை. இப்படியாக கணக்கு வழக்குகளை சுத்தமாக காட்டினால் யாரும் கோபிக்க வேண்டும் அவசியம் இல்லை. அழகான முறையில் இந்த மதரசாவை நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. அதனால் நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன், இந்த ஊரில் உள்ள பள்ளி நிர்வாக சபையினரிடம் சபையினரிடம் நீங்கள் சென்று இதற்குரிய கணக்கு வழக்குகளை பார்த்து சரிபார்த்து இதனை நீங்கள் தெளிவுபடுத்தி கூறுங்கள். ஏனென்றால் ஒவ்வொருவரும் கொடுக்கக்கூடிய பணம் வந்து அல்லாஹுக்காக வேண்டி கொடுக்க வேண்டிய பணம், கொடுக்கப்படுகிற பணம். அப்படியானால் இதனை சரியாக செலவழிப்பது அந்த நிர்வாக சபையின் இணையாத கடமையாக உள்ளது. நான் இன்று ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியரை வைத்து பிள்ளைகளின் கண மதிப்பெண்களை பார்த்து கொண்டிருந்தான் ஆசிஃப் அஸ்லம். அப்படி பார்க்கும்போது தொண்ணூற்றி அஞ்சு, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஒன்பது என்று கூறுகிறான். இதனை பற்றிய வீடியோ அவனுடைய ஃபேஸ்புக் பேஜில் போடும்போது நீங்கள் பாருங்கள், தலையங்கம் என்ன போட்டிருக்கிறான் என்றது. எஜுகேஷன் it's very important. அதை கூட இவனுக்கு இவனுக்கு சரியாக எழுதி கொள்ள முடியாது. எஜுகேஷன் is very important ஆ, அப்படி இல்லாட்டி very education is it's very இம்பார்ட்டன்டா. அப்போ யோசிக்கக்கூடிய மக்களை நீங்களே யோசித்து முடிவெடுங்கள். இப்படிப்பட்டவனை இந்த மதரசாவில் வைத்துக்கொண்டு இப்படி செய்யும் போது இந்த பிள்ளை பிள்ளைகளுடைய படிப்பு என்னாகும், திறமை என்னாகும்? இன்னும் பின்னா பின்னோக்கி போவதை தவிர அந்த அந்த மாணவர்களை முன்னோக்கி எடுத்துச் செல்ல முடியாது. பள்ளி நிர்வாக சபை உறுப்பினர்களே, ஒரு நாள் நீங்களும் அல்லாவிடத்தில் பதில் சொல்ல வேண்டி வரும். ஆகையால் உங்களிடம் மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து நீங்கள் செல்லுங்கள், இந்த பிரச்சனையை முடித்து வைங்கள். சென்று அதற்குரிய கணக்கு வழக்குகளை பார்த்து, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து, அதே மாதிரி செலவழித்த பணத்தை பார்த்து, எவ்வளவு மீதம் உள்ளது என்பதை பார்த்து, வந்து சேர்ந்த பணங்கள் எல்லாம் எடுத்து சரியான கணக்கு வழக்கு வழக்குகளை இந்த ஃபேஸ்புக் பேஜில் போட்டு மக்களுடைய மனதை நீங்கள் திருப்திப்படுத்துங்கள். இந்த கணக்கு வழக்குகளை சரியாக போட்டால் தவறு செய்தவர் யார், பொய் சொல்பவர் யார், யாருக்கு தண்டனை வழங்க வேண்டும், யாரை நீக்க வேண்டும், யாரை வைக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும், மக்களும் முடிவெடுப்பார்கள். காரணம் என்னவென்றால் இதனை முழு உலகமும் பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு மதிய மத்திய மத்திய வித்யாலயம் என்பது, தௌலத்துல் உலமா என்பது இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு கெட்ட பேர் உள்ள இடமாக மாறிக்கொண்டு வருகிறது. என்று கேட்டால் ஊர் மக்கள் கேட்பதில்லை, நிர்வாக சபை கேட்பதில்லை. இப்படியாக ஒரு ஒரு மோசமான எண்ணம் ஒவ்வொரு மனதில் தோன்றியுள்ளது. அதனால் உடனடியாக இதுக்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கையை நீங்கள் எடுத்து இதனை சரி செய்து மக்களுக்கு விளங்கப்படுத்துங்கள். இதனை கூறுவது கோபத்துக்கோ வெறுப்புக்கோ அல்ல, அல்லாஹ் மீது உள்ள பயத்தினால் தான் இவ்வளவு பேசுகிறேன். அதனால் நீங்களும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இதற்குரிய கணக்கு வழக்குகளை சரியாக கணக்கு பார்த்து அதே அஸ்லம் ஆசிஃப் அஸ்லமுடைய ஃபேஸ்புக்கில் உங்களுடைய கையொப்பம் இட்டு அதனை பதிவிடுங்கள். பள்ளி நிர்வாக சபை உறுப்பினர்களே, உங்களுக்கு அல்லாஹ் இதனை தெளிவுபடுத்துவானாக என்று நானும் துவா கேட்டுக்கொண்டு இதனை நீங்கள் சரியாக செய்து முடிப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.